வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் W W E Tamilan super kings. நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மண்டே நைட் ராவில் ரோமன் ரெயின்ஸும் அண்ட் பால் ஹேமனுக்கும் நடந்த சில வாக்குவாதத்தை தான் அந்த வீடியோவில் பார்க்குறோம். வாங்க நம்ம அந்த வீடியோவில் போகலாம். பால் ஹேமனும் அவருடைய டீமும் பார்த்தீங்கன்னா என்ட்ரி ஆகுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பால் ஹேமன் வந்து இங்கே பிரான்சன் ரீட் இருக்கிறான், அப்புறம் வந்து பீக் டாக் பிரான் பிரேக்கர் இருக்கிறான் அப்படின்னு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அங்கே ட்ரைபல் சீப் என்ட்ரி ஆகுறாரு. ரோமன் ரெயின்ஸனை பார்த்தாலே பால் ஹேமனுக்கு வந்து அல்லு விட்டுருது, அப்படியே நடு நடுங்குறாங்க பால் ஹேமனு. ரோமன் ரெயின்ஸன் பார்த்தீங்கன்னா மாசாக என்ட்ரி ஆகுறாரு, ஸ்டேஜில் ஏறுறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பால் ஹேமன் பார்த்து அப்படியே நடுங்குறான் கிடந்து. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பால் ஹேமன் பேச ஆரம்பிக்கிறான். என்னுடைய மரியாதைக்குரிய ட்ரைபல் சீப், என்னை ஃபஸ்ட்டு நீங்கள் மன்னித்து கொள்ளுங்கள், நீங்கள் என் குடும்பத்தில் ஒருத்தனாக தான் உங்களை நான் இப்போ கூட நான் நினைக்கிறேன். Really tribal chief, I love you, நீங்கள் தான் என்னுடைய ஹார்ட்டில் இருக்கீங்க என்று பால் ஹேமன் சொல்லிக்கிட்டே முடிக்கிறான். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரோபின்ஸ் அப்புறம் பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்சன் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. ஒன்றை நாம் பேச மறந்துட்டோம், கச் டவுன் அக்னாலேஜ் மீ. ஆடியன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ் ரோமன் ரெயின்ஸ்னு கோஷம் போடுறாங்க. பால் ஹேமன் பார்த்தீங்கன்னா ட்ரைபல் சீப் முத்திரை போடுறான், அதாவது கையை மேலே தூக்குறான். அப்போ ரோமன் ரெயின்ஸின் சிரிச்சுக்கிட்டு, இவனை பற்றி என்ன பேச, ஏன் இப்படி இவன் பண்ணுறான், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் என்னுடைய வாய்ஸ்மேனாக இவன் இருந்தான், ஆனால் இதுக்கப்புறம் நீ எப்போவுமே என்னுடைய வாய்ஸ்மேன் ஆகவே முடியாது, ஏன்னா நீ அந்த தகுதியை இழந்துட்ட, நீ இப்போ ஒரு ஊமை. பிரான் பிரேக்கர் பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆகிட்டு ரோமன் ரெயின்ஸனை வந்து அடிக்க போகிறான். பால் ஹேமன் வந்து தடுக்கிறான். மக்களிடம் அந்த மரியாதையெல்லாம் தான் நான் இன்னும் ட்ரைபல் சீப்பாக இருக்கேன். அவங்க முன்னாடி எனக்கு வாய்ஸ்மேனாக இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா பால் ஹேமன் தான் என்னுடைய டைட்டிலை வச்சுருப்பான். அதெல்லாம் நம்ம நினச்சி பார்க்கும்போது எனக்கு சிரிப்பாக தான் இருக்குது. ஏன்னா இப்போ உங்களுக்கு சொம்படிச்சுக்கிட்டு இருக்கான் செத்ரோலியனுக்கு. மாதிரி பார்த்தீங்கன்னா என்னை ஜெய் ஊசோ ஏமாற்றினா, யூசோ பிரதர்ஸ் ஏமாற்றினானுங்க, அப்புறம் சோலோசிக்கா ஏமாற்றினா, அப்புறம் செமி செமின்னு ஏமாற்றினா, அப்புறம் இப்போ பால் ஹேமன் என்னை ஏமாற்றிருக்கிறான். நான் அவங்க மூலயமா தான் நான் என் டைட்டிலே இழந்துட்டேன். ஆனால் இந்த ஊமை பால் ஹேமன் இருக்கிறானே, ஏதோ இப்போ சொல்கிறான் நான் புதுசாக ஒரு ரெஸ்லிங் குரூப்பை உருவாக்க போகிறேன் என்று. டே, கடவுள் நினச்சா கூட அடுத்த ஒரு பிளட் லைனை வந்து உருவாக்க முடியாது. ஏன்னா நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பிளட் பிளட் லைனை வந்து உருவாக்கினேன். ரோமன் ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கடுப்பாக கோ பால் ஹேமன் மேலே வச்சுருந்தானா எல்லாத்தையும் அப்படியே கொட்டி தீர்த்துட்டான். பால் ஹேமன் பார்த்தீங்கன்னா அப்படியே பேதி ஆகிட்டான். அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே பிரான் பிரேக்கர் வந்து பார்த்தீங்கன்னா, ஏ ஏ ஏ ரோமன், உன் மனசில் என்ன நீ பெரிய ஆளுன்னு நினைவையா நினப்பா, நேற்றைய நியூஸ் என்னன்னு தெரியுமா உனக்கு? நீ இப்போ பழைய நாய், இப்போ நீ வந்து ஒர்த்லெஸ்ஸு, அதாவது எதற்கும் சரிப்பட்ட வராத ஆள் மாதிரி நீ ஆயிட்ட. இப்போ நான் தான் இங்கே பிக் டாக், நான் தான் டாப்பு, இப்போ நான் தான் ஃப்யூச்சர் ஆஃப் டபிள்யூடபிள்யூஇ. நீ கொஞ்சம் இப்போ கிளம்புறியா, மூடிட்டு இந்த ரிங்கை விட்டு கிளம்புறியா அப்படின்ற மாதிரி பிரான் பிரேக்கர் ரோமன் ரெயின்ஸை பார்த்து சொல். ரோமன் ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் பார்த்துக்கிட்டு அப்படியே கடுப்பாயிட்டு பிரான் பிரேக்கருக்கு பார்த்தீங்கன்னா சூப்பர்மேன் பஞ்சை கொடுக்குறான். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரீட்டையும் தாக்குறான். ஆனால் ரீட்டும் ரோமன் ரெயின்ஸும் சுனாமி போட பார்க்குறான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஜெய் ஊசோ என்ட்ரி ஆகுறாரு. ஜெய் ஊசோ வந்து பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கரையும் ரீட்டையும் பார்த்தா தாக்குறான். அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் பார்த்தீங்கன்னா ரோமனும் ஜெய் ஊசோவும் சேர்ந்து அவங்களுடைய டபுள் ஸ்பீரை ரெண்டு பேருக்குமே போடுறாங்க. அவ்வளோதான் நண்பர்களே. நன்றி நண்பர்களே. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க.